வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் முருகப்பெருமாள். உலகத்தில் மன்னிக்கவே முடியாத ஒரு பாவம்னா திதி தர்ப்பணம் கொடுப்பது. ஏன்னா நம் தாய் வழி தந்தை வழியினுடைய அணுக்கள் உயிரோடு நம் உடம்பில் இருக்கும். ஒரு மனிதனுடைய உடல் அழியும், உயிர் பிரியும், சத்து போகும், செத்து போகாது. நம்மில் சிவம், அதாவது அவனின்றி ஓர் அணுவும் அசையாது. தாய் வழியினுடைய தந்தை வழியினுடைய அணுக்கள் நம்மில் வாழும். அதனால தான் கடவுள் நமக்குள்ளே கடந்து உள்ளே போய் ஒவ்வொரு அணுக்களையும் அதை பலப்படுத்தணும். நம் முன்னோர்களின் அணுக்களில் ஒரு நோய் நொடி இருந்ததுன்னா நமக்கு அது வரும். அதனால தான் எந்த ஒரு உணவுக்கும் எந்த ஒரு கிரகத்துக்கும் உணவை நம்ம கொடுத்துருக்கோம். இறைவா வரம் தா. அதனால தான் தா ப்ளஸ் வரம், தாவரம் என்னும் இறையை உனக்கு மருந்தாகவும் உணவாகவும் கொடுத்தான். இறை என்னும் உணவு இல்லைனா அவன் என்னும் சிவன், உயிர் என்னும் அவன் இல்லாது. இந்த உலகத்தையே எம்பெருமாள் நாராயணனை பார்க்கடல் பரந்தாமன் சொல்லுவாங்க. பரந்தாமன் என்னும் கடல் இல்லைன்னா வான் மேகம் என்னும் மழை இல்லை, மழை இல்லைன்னா வளம் இல்லை, வளம் என்னும் இயற்கை இல்லைன்னா அதனுடைய பரிணாம வளர்ச்சி நாம இல்லை. இந்த இயற்கை விதியில் ஓரறிவிலிருந்து ஐந்தறிவு வரைக்கும் இயற்கையின் விதியை எந்த இதுவும் மாறவில்லை. ஆனால் மனித இனம் மட்டும் தன் உடலின் ராகு என்னும் உடல் ஆசையால் அனைத்து தீவினைகளையும் செய்வதால் உடல் என்னும் மாயையிலிருந்து மரணம் என்பது விடுதலை. அதனால் மரணம் என்பது உயிர் என்பது கேது, அதற்கு எந்த தோஷமும் கிடையாது. ராகு என்பது உடல், ஆனால் உடல் வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன், உடலில் உள்ள அணுக்களை வீரியமாக வளர்க்கணும். அதனால தான் நம் முன்னோர்கள் வழிபாட்டை மறக்கக்கூடாதுங்கிறதுக்காக நம் முன்னோர்கள் வாழ்ந்த மண்ணில் உள்ள இறைவன் குலமே தெய்வம். அவர்கள் வாழ்ந்து மறைந்த அந்த இடத்தில் உருவம் அழிந்ததால் உடல் அழியும், உயிர் பிரியும். அந்த உயிர் தங்குமிடம் இறைவன் பாதமே சரணம். அதனால தான் நம் முன்னோர்கள் வாழ்ந்த இடத்த குலதெய்வமும் அழிந்த உருவத்திற்கு கொடுத்த அழியாத உருவம் உருவம்தான் கற்சிலை. நம்ம வணங்கக்கூடிய தெய்வம். நம்ம பிறக்கும்போது எப்படி நமக்கு ஒரு பேர் இல்லையோ அதே மாதிரி நம் குலத்துக்கு ஒரு பெயர் வைத்து வணங்கக்கூடிய தெய்வம் தாய்வழி தெய்வம் என்பது உயிர் நாடினா தாய் தந்தை கொடுப்பது உயிர், தாய் கொடுப்பது உடல். அப்போ தந்தையினுடைய உயிர் அணுக்களுக்கு உருவத்தை கொடுப்பது தாய். அதனால் தந்தை வழி தெய்வம் உரிமை என்பதும் தாய் வழி தெய்வங்கள் கடமை. அதனால் அப்ப எட்டடி குட்டி பதினாறு, திக்கற்றவனுக்கு தெய்வம் துணை, எட்டு திக்கை கற்றவர்களுக்கே தெய்வம் துணை. அதாவது அப்பன் எட்டடினா குட்டி பதினாறு, பெத்த மனம் பித்து பிள்ளை மனம் கல்லு அப்படிம்பாங்க. கல்லை கடவுளாக வணங்காது, அது உள்ள என்ன இருக்குன்னு பாரு, நமக்குள்ள இருக்கக்கூடிய அணுக்கள். எந்த நீர் வற்றி போனாலும் கடல் நீர் வற்றாது. பரந்தாமன் என்னும் பார்க்கடல், அதாவது பார்க்கடல் ஆக்சிஜன் உற்பத்தியாகும் இடம் கடல், ஹைட்ரஜன் சோடியம் கால்சியம் உற்பத்தியாகும் இடம் கடல். எண்ணற்ற நதிகள் பல்லாயிரம் வருஷமாக கலப்பது கடல். எந்த நீர் கெட்டு போனாலும் கடல் நீர் கெடாது, எந்த நீர் வற்றி போனாலும் கடல் நீர் வற்றாது. எந்த கிரகத்தினுடைய கதிர்வீச்சும் கடல் நீரை கெடுக்காது. எதை கொண்டு போய் கலந்தாலும் கடல் நீர் கெடா கெடாது. எந்த நிலையிலும் தன் நிலை மாறாத தர்மத்தை காக்கும் எம்பெருமாள் நாராயணன் பள்ளி கொண்டு படுத்திருக்கும் இருப்பது கடல். சுக்கிரன் என்னும் உடல் உச்சம் பெறுவது கடல். நம்ம உடம்புல இருக்கிற எண்ணற்ற அணுக்கள் இயங்குற நேரம் காலையில் நாலரை டு ஆறு, அதைத்தான் பிரம்ம முகூர்த்தங்கிறாங்க. எல்லா அணுக்களும் இயங்குற நேரம் நம் தாய் வழி தந்தை வழியினுடைய எட்டு பூர்வீகம், அதாவது தாய்க்கு தாத்தா தந்தைக்கும் தாத்தா பாட்டி பிறந்த ஊர், அதாவது நம்ம அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் தாத்தா பாட்டி பிறந்த ஊர், எட்டு பேர் ஊர் மண்ணை மிதித்து அந்த கடலில் குளிக்கும் போது நம் உடலில் உள்ள அத்தனை அணுக்களில் உள்ள நெகட்டிவ் எனர்ஜி, ஆழகால விஷம் என்பது கடலில் கலந்து அமிர்தம் என்னும் கலசம், நோயற்ற வாழ்வை குறையற்ற செல்வம் என்னும் வீரியமான அணுக்களை பலப்படுத்தும் நவ கிரகங்களையும் அது உங்களுக்கு இயக்கி கையில் கொடுக்கும். அப்போ உங்கள் ஜாதகத்தை வெல்லும் சக்தியும் யுக்தியும் புக்தியும் அந்த கடல் என்னும் வற்றாத கெடாத நீரில் குடியிருக்கும் பரந்தாமன் என்னும் காக்கும் கடவுள் உங்களை ஒரு நொடி பொழுது கணம் தவறாமல் உங்களை காத்தருள்வாள். அதனால தான் பாற்கடல் பரந்தாமன் அவர் இல்லைன்னா இந்த இயற்கை என்னும் வளமும் இல்லை, நாமளும் இல்லை, சிவம் இல்லைன்னா உயிர் இல்லை, இந்த பூமி இல்லைன்னா நாம் வாழ இடம் இல்லை. சிவம் என்பது உயிர்னா அதை படைத்து தர்மத்தை காக்கும் எம்பெருமாள் நாராயணன் என்பது பாற்கடல். அதை இந்த உயிர் அணுக்கள் வீரியமாக இருக்கணும். இதை காக்கும் கடவுள் எம்பெருமாள் நாராயணனா இந்த அணுக்களை காக்கும் கடல் நாராயணன். இதுதான் உங்களுக்கு வந்து எம்பெருமாள் நாராயணன் தர்மத்தை காத்தேன். அதாவது இந்த பூமியினுடைய தன்மைகளை மாறி நடப்பவர்களிடத்திலிருந்து அதிலிருந்து அழியும் நம்மளுடைய அறிவு, அறிவுங்கிற ஒரு விஷயத்தை வச்சு நம்மளுடைய அணுக்களை பாதுகாத்தோம்னா நோயற்ற வாழ்வு, குறையற்ற செல்வம், நம் உடலை வளர்த்தால் உயிரென்னும் சிவம் தங்கும். உங்களுக்குள் கடந்து உள்ளே செல்லுங்க, உங்கள் முன்னோர்களின் அணுக்களை பலப்படுத்து.
மரணத்தை எண்ணி கலங்கிடும் விஜய, மரணத்தின் தன்மை சொல்வேன். மானிடர் ஆன்மா மரணமெய்தாது மறுபடி பிறந்திருக்கும். மேனியை கொல்வாய், மேனியை கொல்வாய், வீரத்தில் அதுவும் ஒன்று. நீ விட்டு விட்டாலும் அவர்களின் மேனி வென்றுதான் தீரும் ஓர் நாள்.
கண்ணா, உனக்கு எல்லாம் தெரியும். ஆனால் எனக்கு உன்னைத்தான் தெரியும், பரந்தாமனைத்தான் தெரியும். நீயா என்னை இந்த பாவத்திற்கு தூண்டுவது?
என்னை அறிந்தாய் எல்லா உயிரும் எனதென்றும் அறிந்து கொண்டாய். கண்ணன் மனது கல்மனதென்றோ காண்டீபம் அழுவ விட்டாய், காண்டீபம் அழுவ விட்டாய். மன்னரும் நானே, மக்களும் நானே, மரம் செடி கொடியும் நானே. சொன்னவன் கண்ணன், சொல்பவன் கண்ணன், துணிந்து தர்மம் வாழ.
ஆனால் கொல்லப் போகிறவன் நான் அல்லவா? அந்த பழியெல்லாம் எனக்கல்லவா? கண்ணன் காட்டிய வழி என்று நீ எண்ணியதை நான் செய்துவிட்டால் அதனால் வரும் பாவப்பலனை யார் சுமப்பது? இந்த கொலைக்கு நீ உடந்தையாவாயா? சொல், சொல்.
புண்ணியம் இதுவென்று உலகம் சொன்னால் அந்த புண்ணியம் கண்ணனுக்கே. போற்றுவார் போற்றலும் தூற்றுவார் தூற்றலும் போகட்டும் கண்ணனுக்கே. கண்ணனே காட்டினான், கண்ணனே தாக்கினான், கண்ணனே கொலை செய்கின்றான். காண்டீபம் எழுக, நின் கைவன்மை எழுக, இக்களமெல்லாம் சிவக்க வாழ்க.